رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? பதினோரு நட்சத்திரங்களும் சூரியனும் சந்திரனும் இவை யாவும் எனக்கு சிரம் பணிவதை மெய்யாகவே கனவில் நான் கண்டேன் என்று கூறிய நபி யார்? இதுக்கான ஆன்சர் யூசுப் நபி. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம் வாழ்க்கையை, எதிர்காலத்தை, நம் விதியை சிறப்பாக மாற்றக்கூடிய பவர்ஃபுல்லான ஒரு துவாவை தான் சொல்ல போகிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னை வணங்குவதற்காக தான் மனிதனை படைத்தான். பூமியில் அவன் வாழ்வதற்கு அனைத்து வசதிகளையும் செய்து கொடுத்தான். ஆனால் மனிதன் படைத்தவனை மறந்து அவனுக்கு இணை வைக்க ஆரம்பித்தான். படைத்த இறைவனை மறந்து உலக வாழ்க்கையில் மனிதன் இப்படி மூழ்க காரணம் ஷைத்தான். ஷைத்தான் மனிதனுக்கு பகிரங்க விரோதியாக இருக்கின்றான். மனிதனின் உள்ளம் எப்படி வேணும்னாலும் திரும்பும். ஆரம்பத்தில் நல்லவராக இருந்த மனிதர் மவுத் வரை அதே நிலையில் இருந்தால் அவரே பாக்கியசாலி. நாம் என்னதான் தொழுது நோன்பு வைத்து மற்றும் நல் அமல்கள் செய்தாலும் நான் ஈமானுடன் தான் இருக்கின்றேன் என உறுதியாக சொன்னாலும் ஷைத்தான் ஏதாவது ஒரு வழியில் நம்மை வழிகெடுக்க நினைப்பான். சிறிது சிறிதாக நம்மை தவறுகளை செய்ய வைத்து தவறு செய்யாதவர்கள் போல் நம்மை நினைக்க வைத்து விடுவான். இது நம்மை தொழவிடாமல் தடுக்கும், துவா செய்ய விடாமல் பண்ணும். தொழுகைதான் நமது வெற்றியின் திறவுகோல். நாம் கேட்கும் துவாக்கள் மூலம் நம் விதியையும் மாற்றும் ஒரு சான்ஸ் நமக்கு கிடைக்கின்றது. இவை எல்லாவற்றையும் செய்ய விடாமல் தடுத்து ஷைத்தான் நம் எதிர்காலத்தையே கேள்விக்குறியாக்கி விடுவான். அப்ப இதிலிருந்து தப்பிக்க என்னதான் வழி? மார்க்கத்தின் பக்கம் உறுதியாக இருக்க வேண்டும். நம் உள்ளங்கள் வழிகேட்டின் பக்கம் திரும்பாமல் அல்லாஹ்வை முன்னோக்கி மட்டுமே இருக்க வேண்டும். இதற்காக நாம் துவா செய்ய வேண்டும். அதற்கு வேண்டி கேட்கக்கூடிய துவாவை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். நீங்கள் கேட்கும் இந்த துவா உங்கள் எதிர்காலத்தை பிரகாசமாக்கும், உங்கள் விதியை மாற்றி அமைக்கும் இன்ஷா அல்லாஹ். அவ்வளவு சிறப்பான அந்த துவா என்னன்னு பார்க்கலாம். யா முகல்லிபல் குலூபி சப்பித் கல்பி அலா தீனிக். யா முகல்லிபல் குலூபி சப்பித் கல்பி அலா தீனிக். இதோட மீனிங் என்னன்னா, இதயங்களை திருப்புபவனே, அல்லாஹ் மிக உயர்ந்தவன், எங்கள் இதயம் உன் மார்க்கத்தின் மீது உறுதியாக இருக்க செய்வாயாக.
ஒட்டுமொத்த வெற்றிக்கும் அஸ்திவாரம் நாம் கேட்கும் இந்த துவா. இந்த துவாவின் மூலம் உங்கள் நிலைமை மிக நல்ல முறையில் மாறும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஒரு துவா உங்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் தந்துவிடும். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு இந்த துவாவை தினமும் ஓதிட்டு வாங்க. நீங்கள் கேட்கும் அன்றாட துவாக்களில் இந்த துவா இருந்தால் நிச்சயம் உங்கள் வாழ்க்கை சிறிது சிறிதாக மாறத் தொடங்கும். ஒரு வளமான சிறப்பான அந்தஸ்தான வாழ்க்கை உங்களுக்கு அமையப்போவது உறுதி. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த வாழ்க்கையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மறுமை நாளில் தம் தந்தையை எந்த நிலையில் காண்பார்கள்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.